இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறனால இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவருக்கு கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களை ஒரு குழு போய் நேரில் சந்திக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கணும்?
கண்டிப்பாக
இந்த காந்திராஜ் கொலை வழக்கு வந்து எந்த கட்டத்தில் இருக்குது? இப்போ அவங்களுக்கு அறிவித்த அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றிட்டாங்க. தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இந்த சாதிய வன்கொடுமை நடந்துக்கிட்டே இருக்குது.
அவங்களுக்கு அறிவிச்ச
இப்போ சமீபத்தில் திருநெல்வேலியில் கூட நடந்துச்சு. இப்போ புள்ளி விவரப்படி 200க்கும் மேற்பட்ட சாதிய வன்கொடுமை, தீண்டாமை இந்த மாதிரி வந்து ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்து, இதுக்கு என்ன தீர்வு?
கிட்டத்தட்ட 1926 மருதையா குடும்பங்களுக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அறங்காவலராக இருந்திருக்காரு. இந்த அறிவு கெட்டவனுக்கு நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் மாற்று சமூகத்துக்கும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா எங்களுக்கு இந்த இழிச்சொல் வேணாம், எது உங்ககிட்ட இருந்து ஓசியில வாங்கி திங்கிற இந்த பொழப்பு எங்களுக்கு வேணாம். நீ எங்களுக்கு ஓசிலையும் கொடுக்க வேணாம். நீ ஓசியில கொடுக்கறதுனால இன்னொரு சமுதாயம் எங்களை தாழ்த்தப்பட்டவனு எங்க மேல வந்து
இந்த சமூக ஒற்றுமைக்கு இந்த மகாசபை என்ன மாதிரியான நடவடிக்கையெல்லாம் எடுத்து?
நாங்க எடுத்திருக்கிறது
இப்போ தமிழர் விடுதலை கலை தலைவர் வந்து ராஜ்குமார் வந்து எல்லா தேவேந்திர குல அமைப்புகள் மொத்தம் ஒரு 150க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அமைப்புகள்லாம் வந்து சிறு சிறு அமைப்புகளாக ஒருங்கிணைச்சு இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக நடவடிக்கை எடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் அதில் இணையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏற்கனவே முதுகுளத்தூர் கலவரம், இதுக்கெல்லாம் யார் காரணம்னு எங்களுக்கு தெரியாதா? ஒரு முத்துராமலிங்க செய்த கொலை குற்றவாளியை பிடிச்சி சத்தமே இல்லாம அவங்கள நீதிமன்றத்தில் ஒப்படைக்காம உன்னை கொண்டு போய் அவங்கள கொன்னு அந்த பாடியை கிடைக்காம பண்ணது யாரு? அப்ப இருந்த காங்கிரஸ் அரசு, அப்ப இருந்த காமராஜர். இன்னைக்கு தமிழக முன்னேற்ற கழகத்துல அனைத்து ஜாதியும் இருக்கு, அனைத்து ஜாதியும் இருக்கு, சரியா? அவங்க எப்படி இந்த போராட்ட களத்துக்குள்ள வருவாங்க? புதிய தமிழகத்துல அருந்ததியர் பெரும்பான்மையா இருக்காங்க. இன்னைக்கு அவரும் அரசியல் கட்சி. தேவேந்திரர்களுக்கான பிரச்சனையை தேவேந்திரர்கள் தான் முடிவு பண்ணணும். தேவேந்திரர்களுக்கான பிரச்சனை இந்த முட்டா பயலுங்க கம்யூனிஸ்ட கூட்டு வந்து சங்கரன் கோயில்ல வந்து இது போராட்டம் நடத்தினாங்க பாருங்க, முட்டாளுங்க. இதெல்லாம் நீங்க என்னன்னு சொல்றீங்க? ஒரு தேவேந்திரன்
மானுட உரிமை போராளி ஐயா இம்மானுவேல் சேகரனுடைய சிலை விவகாரம் வந்து நீங்கள் தான் கையில் எடுத்தீங்க அந்த பிரச்சனையை அம்சாவரத்தில். அந்த சிலை விவகாரம் இப்போ என்ன கட்டத்தில் இருக்குது?
அதாவது அது வந்து
ஆனால் Irukkankudi மாரியம்மன் கோயில் பிரச்சனைக்கு வந்து இன்றைக்கி ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கீங்க. இந்த கூட்டத்தில் என்ன பேசி முடிவு எடுத்திருக்கீங்க? அடுத்த கட்டமாக இந்த பிரச்சனையை எப்படி அணுக போகிறீங்க? அரசுக்கு என்ன விதமான அழுத்தத்தை கொடுக்க போகிறீங்க?
முதல்ல இந்த கூட்டத்துக்கு வந்து வரைந்த இந்த பாண்டியர் மீடியாவுக்கு என் மனமார்ந்த நன்றி. அருமை சொந்தங்களே, முதல்ல இந்த கூட்டத்தில் எடுத்திருக்க முடிவு என்னன்னா, Irukkankudi மாரியம்மன் கோயில் வந்து பரம்பரை அறங்காவலரை வந்து உடனடியாக நீக்க வேண்டும் என்பதுதான் நம்மளோட ஒற்றை கோரிக்கை. அதற்கு அடுத்தபடியாக அந்த பரம்பரை அறங்காவலராக அந்த ராமமூர்த்தி நீடிக்க வேண்டும் என்பதற்காக இரு சமூகங்களுக்கு இடையே ஒரு பிரிவினை ஏற்படுத்தி அவருடைய தூண்டுதலின் பேரிலே காந்திராஜ் என்ற நம் சகோதரன் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். எனவே வந்து அவரை காப்பாற்றுவதற்கு காவல்துறை வந்து அதில் வந்து பல யுத்திகளை கையாண்டு அவரை வந்து இதில் வந்து காப்பாற்றியிருக்காங்க. இந்த போராட்டத்தில் நம்ம சொல்ல விரும்புகிற ஒன்னே ஒன்று, காந்திராஜ் படுகொலையில் அவர் தூண்டுதல் தான் அந்த காந்திராஜ் படுகொலை நடந்ததுன்னு அவர் மேலையும் குற்றப்பத்திரிகையில சேர்த்து அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, பல ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட ஒரு நபரை பரம்பரை அறங்காவலர் என்று அங்கு வைத்திருப்பதே தவறு. அவரை உடனடியாக நீக்க வேண்டும். இதற்காக நாம் இந்து அறநிலைத்துறைக்கும் மாவட்ட அமைச்சருக்கும் கோரிக்கை வைத்துள்ளோம். அந்த கோரிக்கை மனுவை இன்று நிறைவேற்றப்பட்ட அனைத்தும் சேர்த்து அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அனைவரையும் அழைத்துக் கொண்டு நாளைக்கு அமைச்சரை சென்று பார்த்து கொடுக்க போகிறோம். அதிலிருந்து 30 நாட்கள் நாம் வந்து அனைத்து ஊர்களிலும் இது சம்பந்தமாக ஆலோசனை கூட்டம் நடத்த போறோம். சங்கரன்கோயில தென் மாவட்டங்கள் அனைத்திலுமே வைத்துக் கொள்ளுங்க. குறிப்பாக உடனடியாக வாசக நூல் நாட்டமை இந்த வாரமே நடத்த வேண்டும்ங்கிறாரு. சங்கரங்கோயிலும் சொல்லியிருக்காங்க, எல்லா பெரிய ஊர் நாட்டாமையிலும் சொல்லிட்டாங்க. அங்கு கூட்டத்தை நடத்தி இவர்கள் நம் கோரிக்கையான அவரை வழக்கில் சேர்ப்பது கொலை வழக்கில், இரண்டாவது பரம்பரை அறங்காவலிருந்து அவரை நீக்க வேண்டும், பெரும்பான்மை சமூகமான தேவேந்திர குலத்தை அங்கு அறங்காவலர் குழுவில் நியமிக்க வேண்டும். இந்த 3 கோரிக்கை தான். இந்த 3 கோரிக்கையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். நிறைவேற்றாத பட்சத்தில் 30 நாட்கள் கழித்து ஒட்டுமொத்த ஊர்களிலும் அந்த நடத்தும் ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் இறுதியாக ஆலயத்தை முற்றுகையிடும் போராட்டம். நாங்களே ஆலயத்துக்குள் முற்றுகையிட்டு அந்த ஆலயத்திலே அமர்ந்து எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை அந்த மாரியம்மனை வழிபடுவதே எங்கள் நோக்கம். நாங்கள் அரசாங்கத்தை முடக்க போவது கிடையாது. உங்கள்கிட்ட போயிட்டு வெட்டியா நாங்கள் சண்டை போட்டு படித்த இளைஞர்களை நீங்க பொய் வழக்கு போட்டு நீங்க பண்ற கூத்தெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்பயே இந்த எஸ்பி வந்து ஏகப்பட்ட வேலை செய்து வைத்திருக்கிறார் என்பதை எங்களுக்கு கிடைத்த தகவல். இந்த போராட்டத்தை முடக்குவது, இருக்கன்குடியிலிருந்து வந்த இளைஞர்களை என்ன செய்வது என்றெல்லாம் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சி நடத்திக்கிட்டு இருக்காராம். இதெல்லாம் வந்து எங்களுக்கு பழகி போனது. வழக்கு எங்களுக்காக மட்டும்தான் நீங்க நீதிமன்றத்தையும் இந்த காவல் நிலையங்களையும் அமைத்தீர்கள். அதனால் நாங்கள் கவலைப்படவே மாட்டோம். எங்களுடைய 3 கோரிக்கையை நிறைவேற்றணும். நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் 30 நாட்கள் கழித்து உங்களுக்கு சொல்லிட்டோம், போரை அறிவிச்சிட்டோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் அந்த அம்மனுக்கு வந்து வெற்றி விழாவாக நாங்கள் அந்த விழாவை நடத்தி எங்கள் சொந்த பந்தங்களோட நாங்கள் ஒரு கிடா வெட்டி பொங்க வச்சு சாப்பிட்டுட்டு நிம்மதியா வந்துருவோம். இது தவறும் பட்சத்தில் இதே மாற்றி நடக்கும்.
இல்லை, இது இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறனால இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவருக்கு கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களை ஒரு குழு போய் நேரில் சந்திக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி ஏற்படுத்தி?
கண்டிப்பாக இப்பொழுது உங்கள்கிட்ட சொன்னதுதான், மாவட்ட அமைச்சரை பார்க்கும் இந்த குழு நாங்கள் நேரடியாக சென்னைக்கு சென்று திரு சேகர்பாபுவிடமும் சென்று, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான அமைச்சர் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான அமைச்சர், எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக எங்களை பலிகடாக்காதீர்கள், தயவு செய்து எங்கள் மக்கள் கோரிக்கையை ஏற்று சேகர்பாபு அவர்களே நீங்கள் அந்த பரம்பரை அறங்காவலரை நீக்கி நாங்கள் நடுநிலையான நீங்கள் பேசுகிற சமத்துவமான திராவிட ஆட்சி தான், திராவிட மாடல் தாங்கிறத நிரூபிச்சு கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம் தான். அவரிடம் கண்டிப்பா கோரிக்கை எடுத்துட்டு போறோம். இதுல எங்களுக்கு என்ன மாற்று கருத்து இருக்கு?
அதுதான் நீங்கள் முறையாக வந்து அவங்களுக்கு கவனத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அது அவங்க செவி சாய்க்கலாட்டி அடுத்த கட்ட போராட்டம்.
இல்ல, ரெண்டு தெளிவா சொல்லிட்டோம். மாவட்ட அமைச்சரையும் பார்க்க போறோம், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரையும் பார்க்க போறோம். பார்த்து எங்களுடைய கோரிக்கையை கொடுப்பதற்காக தான் இந்த 30 நாள் கெடு கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்க எங்க காதுக்கே வரலன்னு சொல்லக்கூடாதுல்ல. அவர் கொடுப்போம். கொடுத்ததுக்கு அப்புறம் இதுக்கு செவி சாய்க்கவில்லை என்றால் நாங்கள் சொன்ன போராட்டம் நடந்தே தீரும். முற்றுகை போராட்டம், ஆலய புகு போராட்டம். அந்த ஆலயத்திலே இருந்து நாங்கள் வந்து வழிபட்டு எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுவதை ஒட்டுமொத்த தேவேந்திரர்கள் அங்கு கிளம்பி போகும்போது ஏற்படும் பிரச்சனை என்பது அரசுக்கும் புரியும் இல்லையா? கண்டிப்பா வந்து இதுல வந்து எங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிற நோக்கத்துல இந்த கோரிக்கையை இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவு பண்ணியிருக்கோம்.
இந்த காந்திராஜ் கொலை வழக்கு வந்து எந்த கட்டத்தில் இருக்குது?
காந்திராஜ் கொலை வழக்குங்கிறது திட்டமிட்டு நடந்தது தானே. ஒரு பணபலத்தால், தன்னுடைய பணபலத்தாலும் தான் அந்த பரம்பரை அறங்காவலராக நீடிக்க வேணுங்கிறதுக்காக ஒரு இளைஞன் நம்மளை கை நீட்டி பேசிவிட்டானு சொல்லி திட்டமிட்டு நடந்த கொலை தானே. அதுல அப்ப ப்ரிப்பேர் மர்டர், அதுல காவல்துறையிலிருந்து அனைவருக்குமே அதுல சரியான முறையில எல்லாமே தெரியும்.
இல்லைன்னா வழக்கு இப்போ எந்த கண்டிஷனில் இருக்குது?
வழக்கு வந்து அவங்க குற்றவாளியை கைது செஞ்சுட்டோம், எங்களுடைய கடமையை நாங்க ரொம்ப திறம்பட செஞ்சுட்டோங்கிறாங்க. ஆனா உண்மை குற்றவாளி யாரு? அந்த கொலையை தூண்டி விட்டவர். எங்களை பொறுத்தளவுக்கு நீ கைது செய்திருக்கிறது உணர்வு ரீதியான தூண்டுதல். ஏய் ஒரு தேவர்ரா, டேய் நீ ஒரு தேவேந்திரன், அவன் என்னடா ஒருத்தன் உன்னை இப்படி பண்ணிட்டான்டான்னு சொல்லி வாய் மூலமா அந்த இளைஞர்களை வந்து தூண்டிவிட்டு அவர்களுடைய வந்து ஜாதி வன்மத்தை ஊட்டி அதற்கான பொருளாதாரத்தை கொடுத்து கொலை செய்தவன் யாரு? அந்த ராமமூர்த்தி. எங்களுக்கு அவன் மேல் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் இது எங்களுக்கான நீதி, எங்களுக்கான நியாயம்.
அவங்களுக்கு அறிவிச்ச அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா?
அவங்களுக்கு அறிவிச்சது என்ன அறிவிச்சாங்க கவர்மெண்ட்?
இப்போ அரசு வந்து நிலம் கொடுக்குறதாக, வீடு கட்டி கொடுக்குறதாக பணம்.
இது வரைக்கும் இந்த அரசு இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இறந்த தேவேந்திரனுக்கு அறிவிச்சதை யாருக்கு கொடுத்துருக்குன்னு நான் லிஸ்ட் சொல்லவா? ஒருத்தனுக்கும் கொடுக்கல, யாருக்கும் கொடுக்காது. அந்த முதல்வர் நிவாரண நிதிங்கிற 3 லட்சம் மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் இடம் கேட்கிறப்ப என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவங்களுக்கு ஏற்கனவே இடம் இருக்குங்குவாங்க. இதெல்லாம் வந்து சும்மா அந்த நேரத்தில் நடக்கிறது. இதை நாங்க இந்த அமைச்சார்பட்டி சிலை கேஸ்லயே நாங்க பார்த்துட்டோம். வந்து எங்களுக்கு வந்து ஆர்டிஓ தலைமையில ஒரு சமாதான கூட்டம்னு எழுதி வாங்கிட்டு அந்த சமாதான கூட்டத்துக்கு நாங்க விருதுநகர் போறப்ப இந்த அப்பா வந்து இது சிவகாசி போறப்ப இதெல்லாம் நாங்க அங்க லேண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க செய்யற வேலை, இதெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அவசியம் கிடையாதுன்னு சொன்னிச்சு. அதனால அரசாங்கத்தை வந்து நாங்க இதுல எந்த விதத்திலையும் அதுல எந்த ஒரு செய்ய போறது கிடையாது. அந்த 3 லட்சத்தை வச்சு அந்த 1 வயசு 1.5 வயசு குழந்தைக்கு வந்து வாழ்நாள் முழுக்க வந்து நம்ம வந்து சாப்பாடு கொடுத்து பராமரிக்க முடியுமா? ஒரு நிமிஷம் கேட்கிறேன். ஒரு நாளைக்கு அந்த குழந்தைக்கு என் கணக்கு சரினா தாய் இருக்கு, இன்னைக்கு 3 பேருக்கு சாப்பாட்டோட சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபாய் இல்லாம குடும்பம் நடத்த முடியுமா? அப்போ ஒரு நாளைக்கு அந்த குடும்பத்துக்கு ஒரு மாசத்துக்கு 15,000 ரூபாய் வேணும். என்ன பண்ண முடியும்? இந்த 15,000 ரூபாய் வச்சு 15,000 ரூபாய் யார் கொடுப்பா? இதெல்லாம் சரியாது. அதை வந்து அந்த குடும்பம் வந்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கும். இந்த அரசாங்கம் ஒன்றும் தூக்கிலாம் நிறுத்த வேணாம். குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்து நீதியை நிலைநாட்டினா போதும். அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு நாங்க கோடான கோடி தேவேந்திரர்கள் இருக்கோம். நாங்க ஊர் சார்பிலையும் நாங்க சார்பிலையும் கொடுத்து காப்பாத்திக்கிறோம். நீங்க ஒழுங்கா கொலை செஞ்சவனை கொலை குற்றவாளியை பிடிச்சி ஜெயில போடுற வேலையை மட்டும் பாருங்க. அந்த குடும்பத்துக்கு நீங்க இடம் கொடுத்து நீங்க வந்து எங்க மண்ணை எடுத்து எங்களுக்கு கொடுக்கறது, எங்க காசு எடுத்து எங்களுக்கு கொடுக்கறது, இந்த கதையெல்லாம் வேணாம். எங்களை பொறுத்தளவுக்கு அரசாங்கத்தை கேட்கறது உங்களுடைய கடமை என்ன? பாதுகாப்பா மக்கள் வாழ்றது தானே. அதுலயே நீங்க கோட்டை விட்டுட்டீங்க, ஒரு கொலை நடந்துருச்சு. அந்த கொலை குற்றவாளியை கைது செய்யுங்க, அதுவே எங்களுக்கு போதும். அதுவும் போலியான குற்றவாளியை விட்டு உண்மையா இந்த கொலைக்கு தூண்டுதலா இருந்த எங்களை பொறுத்தளவுக்கு அங்கு மேலும் பல இனப்படுகொலை அரங்கேற்ற காத்திருக்கும். மேலும் இனி எத்தனை கொலைகள் அங்க நடக்க போதோ. ஏன் இதே ராமமூர்த்தி இன்னும் செய்வான். இதே நம்ம இளைஞர்கள் போதையில தெரியுற இளைஞரை 4 பேரை கூப்பிட்டு உங்களுக்கு 50,000 தாரேன் 60,000 தாரேன், அந்த தரப்புல ஒருத்தனை கொலை செய்யணும் செஞ்சாலும் தப்பு இல்லை, செய்வான். இன்னைக்கு சொல்றேன்,
தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இந்த சாதிய வன்கொடுமை நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் திருநெல்வேலியில் கூட நடந்துச்சு. இப்போ புள்ளி விவரப்படி 200க்கும் மேற்பட்ட சாதிய வன்கொடுமை, தீண்டாமை இந்த மாதிரி வந்து ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்து, இதுக்கு என்ன தீர்வு?
அதாவது 200க்கு மேல இல்ல, அதுக்கும் மேல எல்லாம் இந்த வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த சமூகத்தில் நடந்துகிட்டு தான் இருக்கு இந்த 50 ஆண்டு காலத்துல. இது வந்து இப்ப உள்ள கணக்கை மட்டும் நீங்க சொல்றீங்க. இது நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் தான். இந்த 200 மொத்தமா சொல்லிடுறீங்க, நான் திரும்ப ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்களேன். இதை பிரிச்சு பார்க்கணும். ஜாதி ரீதியா நடந்த கொலைகள் உண்மையிலே எத்தனை, ஜாதிக்கு அப்பாற்பட்டு தனி மனித விரோதத்தில் நடந்த கொலைகள் எத்தனை, இதுக்கு அப்பாற்பட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சி நடந்த கொலைகள் இதுல பிரிவு இருக்கு. ஒட்டுமொத்தமாவே இது ஜாதிய வன்கொடுமையில் நடந்த கொலைகளாவே அதை எடுத்துட முடியாது. இந்த கொலைகள் அனைத்தும் நடக்கணும்னா ஃபர்ஸ்ட் தேவை சமுதாயத்திற்கு அப்பாற்பட்டு, சமுதாய தலைவர்களுக்கு அப்பாற்பட்டு நம்ம சமூகத்துக்குள்ள வந்து ஒற்றுமை வேணும். எல்லா ஊர்லயும் அந்த ஒற்றுமை வந்துச்சுன்னா இந்த சமுதாய படுகொலையிலிருந்து நம்ம மக்களை கொஞ்சம் காப்பாற்றலாம். அதை விட ஊர் குடும்பர் என்ற ஒப்பற்ற ஒரு உன்னதமான நிலை இருக்கும் இந்த தேவேந்திரர்கள் ஊர் நாட்டாமைகளுக்கு மரியாதை கொடுக்கணும். ஊர் நாட்டாமைகள் இளைஞர்களை கண்டிக்கணும். அவர்கள் போதையிலிருந்து அவங்களை வெளியே கொண்டு வரணும். இன்னைக்கு எல்லா ஊர்லயும் நம்மால் தான் கஞ்சா சாராயம் பிளாக் ஓட்டுறான், இது உண்மை. இதை என்ன பண்றது? அவனை தட்டி கேட்கறதுக்கு ஊர் நிர்வாகத்துக்காலே முடியலையே. அதை முதல்ல மாத்துவோம். நம்மளை முதலில் சரி செய்தால் நம்மளுடைய உயிரிழப்பும் சரி செய்யப்படும். நம்மளை சரி செய்யாம உயிரிழப்பை சரி செய்ய முடியாதுங்கிறதா என் கருத்து. இன்னொன்னு, 57 66 தலைமைகள் இன்றைய இளைஞர்கள் பொது அரசியல் களத்துல போய் தங்கள் வாழ்க்கையை வந்து நிலைநாட்டிக்கணும். சமுதாய ரீதியா போறதுங்கிறது தயவு செஞ்சு வந்து இந்த மாதிரி சிவப்பு பச்சைங்கிறது உங்க அடையாளம். அதுல வந்து நீங்க எல்லாரும் ஒண்ணு சேரணும். இதுல வந்து இந்த கரா வேஷ்டி நான் நீங்கிற இந்த பேதமே இருக்கக்கூடாது. இனத்தை காப்பாத்துறதுக்கு இந்த சமுதாய படுகொலைகளை நிறுத்தணும்னா முதல்ல வந்து இடஒதுக்கீடுடன் சேர்ந்த பட்டியல் வெளியேற்றம் வந்துருச்சுனாலே நம்ம எல்லாம் தப்பிச்சிருவோம். இனி அடுத்த கட்டமா நம்ம எல்லாரும் சேர்ந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு தான் நம்மளை தயார்படுத்தணும். இடஒதுக்கீடுடன் கூடிய ஜாதி வாரியான கணக்கெடுப்பை இந்த அரசாங்கம் நடத்தி இடஒதுக்கீடுடன் கூடிய பட்டியல் வெளியேற்றத்தை நமக்கு தந்துருச்சுன்னா கண்டிப்பா ஏற்றத்தாழ்வு இருக்காது, எல்லாரும் நல்லா இருப்போம். இப்ப அவங்க மனசுல ஒரு மாயம் இருக்கு. எப்படி இவர்கள்லாம் தீண்டத்தகாதவர்கள், இவர்கள்லாம் எஸ்சின்னு ஆலயத்துக்குள்ள நாங்க கூட்டு போனோம். கிட்டத்தட்ட 1926 மருதையா குடும்பத்துக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அறங்காவலரா இருந்திருக்காரு. இந்த அறிவு கெட்டவனுக்கு நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் மாற்று சமூகத்துக்கும் புரிய மாட்டேங்குது. ஏன்டா உனக்கு சோறு போடுற சமூகம் நாங்க, சொந்த நிலங்கள் இந்த பூமியில் உள்ள இனம், அனைத்து கோயில்களிலும் பரிவட்டை எங்களுக்கு, கோயிலோட முதல் மரியாதை எங்களுக்கு, இப்படி உள்ள இனம் நாங்க எப்படிடா தாழ்த்தப்பட்டவனா அவங்க அந்த மாயையில இருந்து வெளியே வரல. அதுக்கு காரணம் இந்த அரசாங்கம் தவறுதலா 1936 கொண்டு போய் சேர்த்தா அந்த எஸ்சிங்கிற ஒரு அரக்கன் தான். இந்த எஸ்சிங்கிற ஒண்ணுல இருந்து நம்மளை எடுத்து ஒரு சரியான ஒரு இடத்துல எம்பிசிலேயோ பிசிலேயோ நீ எங்களை ஜாதி ரீதியா கணக்கெடுக்க நடத்து, நாங்க எத்தனை சதவீதம் இருக்கோமோ அத்தனை சதவீதம் வேற, அத்தனை சதவீதத்தோட கொண்டு போய் அங்க வச்சிரு. நாங்க என்ன உன்ட்ட புதுசாவா கேட்கிறோம்?
இருந்த இடத்துலயே கொண்டு போய் வை, இல்ல நீ எந்த இடத்துல வைக்கிறே வச்சிரு. எங்களுக்கு இந்த இழிச்சொல் வேணாம். எது உன்கிட்ட இருந்து ஓசியில வாங்கி திங்கிற இந்த பொழப்பு எங்களுக்கு வேணாம். நீ எங்களுக்கு ஓசிலையும் கொடுக்க வேணாம். நீ ஓசியில கொடுக்கறதுனால இன்னொரு சமுதாயம் எங்களை தாழ்த்தப்பட்டவனு எங்க மேல வந்து மிகப்பெரிய ஜாதிய தாக்குதல் நடத்த வேணாம். ஜாதிய படுகொலை நிற்க வேண்டும் என்றால் முதலில் சமூக ஒற்றுமை வேண்டும். இந்த சமூகத்தில் இளைஞர்கள் போதை பழக்கத்திலிருந்து வெளியே வர வேண்டும். இது ரெண்டும் வந்தா நம்ம சமூகம்.
இல்லை, சமூக ஒற்றுமைக்கு இந்த மகாசபை என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்குது?
நாங்க எடுத்திருக்கிறது இன்னைக்கு இதே நாங்க ஒற்றுமைக்கு எடுத்த நடவடிக்கை தான். இன்னைக்கு அதிமுக திமுக எந்த கட்சியில இருந்தாலும் இந்த எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்துருக்கோம். இன்னைக்கு இங்க அரசியல் கிடையாது. இங்க உட்கார்ந்திருக்க எல்லாரும் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க தான். ஆனா தேவேந்திரனா ஒண்ணு சேர்ந்துட்டோம். அதனால எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, இனி நாங்க தேவேந்திரனா இருப்போம். எங்களுக்கு யார் மரியாதை கொடுக்குறாங்களோ, எங்க சமூகத்துக்கு எந்த அரசியல் கட்சி பாதுகாப்பா இருக்குமோ, நாங்கள் அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு யார் உதவி பண்ணுவாங்களோ அவங்க கூட கண்டிப்பா பயணிப்போம். அதே மாதிரி எந்த அரசியல் கட்சி எங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு நல்ல பொறுப்புகளை வழங்குதோ அவங்க அதுல பயணிக்கிறதுக்கும் நாங்க உதவியா இருப்போம்.
இப்போ தமிழர் விடுதலை கலை தலைவர் வந்து ராஜ்குமார் வந்து எல்லா தேவேந்திர குல அமைப்புகள் மொத்தம் ஒரு 150க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அமைப்புகள்லாம் வந்து சிறு சிறு அமைப்புகளாக ஒருங்கிணைச்சு இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக நடவடிக்கை எடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் அதில் இணையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
அதாவது நான் எல்லாத்தையும் இணைக்க போறேன், சிறு சிறு அமைப்புகளா இருக்கு. அவர் எதை வச்சு சிறு அமைப்பு பெரு அமைப்புன்னு அவர் அளவீடு போடுறாருன்னு எனக்கு தெரியல. அதாவது இந்த சமூகத்துக்காக எல்லாரும் ஒன்னா வந்து பாடுபடணும்னு முடிவு பண்ணியாச்சு. பட்டியல் வெளியேற்றத்துக்கு அவர் வந்து அப்படி ஒரு அமைப்பை ரெடி பண்ணாருன்னா அதுல ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்து செய்யறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா என்ன பொறுத்தளவுக்கு என்னன்னா மாறுபட்ட கருத்துள்ள துருவங்கள் எப்படி இன்னைக்கு கிருஷ்ணசாமி இருக்காரு, ஜான் பாண்டியன் இருக்காரு, பசுபதி அண்ணன் இருக்காரு. இதே பசுபதி அண்ணன் வழக்குல முதல் குற்றவாளி தமிழக முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் முத்துப்பாண்டி. இப்படி வந்து நமக்குள்ள இருக்குது. இதே வந்து இன்னும் 2 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி நமக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள் முப்பெரும் தலைகளா இருக்கிறாங்க. இப்பேற்பட்டவர்களை நீங்க எந்த இடத்துல கொண்டு வந்து ஒண்ணு சேர்க்கிறது? அப்ப சிறு குழுக்களா இருக்கிறது பிரச்சனை கிடையாது. சிறு குழுக்களா இருந்தாலும் சிறு பொறி பெரும் நெருப்பா மாறும். அப்படி நம்ம அமைப்புகள் எல்லாம் அவர்கள் அவர்கள் இருக்கும் மாவட்டங்கள்ல ஆளுமை தன்மையை எதிர்த்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு போராடினாலே இந்த அரசாங்கம் நமக்கு சரி சாய்க்கும். அதை விட்டுட்டு நான் வந்து இந்த இவங்களை எல்லாத்தையும் நான் ஒண்ணு சேர்க்க போறேன். எப்படி ஒண்ணு சேர்ப்பீங்க? இதே சமூகத்துக்கு ஒரு 3% இடஒதுக்கீடு உள் இடஒதுக்கீடு 3% இன்னொரு சமூகத்துக்கு உயர்நீதிமன்றம் வரைக்கும் போய் பெற்றுக் கொடுத்த ஒண்ணு சேர்த்து நீங்க பண்ண போறீங்களா? இல்ல வந்து இன்னைக்கு கிறிஸ்தவ இந்துன்னு சொல்லி நம்ம சமூகத்துல பெரும்பான்மையான கிறிஸ்தவ மக்கள் தேவேந்திர குலத்துல இருக்காங்க. நம்மளை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து இந்துத்துவ கொள்கை இந்து தான் அப்படின்னு போயிட்டு இருக்கிறவங்களை இந்த கிறிஸ்தவர்களை எப்படி கொண்டு வந்து சேர்ப்பீங்க சொல்லுங்க? இதே தேவேந்திரல இந்த தென்காசி மாவட்டத்துல ஒரு கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. இந்த கிறிஸ்தவர்களை கொண்டு வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஒரு அமைப்பின் கீழ கொண்டு வர முடியும்? ஆனா அந்த கிறிஸ்தவர்கள் நம்ம ஒன்று சேர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க? எனக்கு பட்டியல் வெளியேற்ற வேணும்னு அவங்களும் உறுதியா இருக்காங்க. அப்ப அவங்கள எப்படி வந்து இவர் ஒண்ணு சேர்ப்பாரு? முதல்ல வந்து அவருக்கு நான் இந்த இடத்துல ஒண்ணு கோரிக்கை வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து சமூகத்திற்குள்ள என்ன நடக்குது, முதல்ல உன் வீட்டுக்குள்ள இருக்கிற உன் அக்கா தங்கச்சி போறதுக்கு கழிப்பிடம் இல்ல, உன் அண்ணன் தம்பிக்கு உயிர் பாதுகாப்பு கிடையாது, உனக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல, உன்னுடைய சமூகத்துக்கான அரசியல் அங்கீகாரத்தை கொடுக்கல, உனக்கான சாலை வசதியை கொடுக்கல. இன்னும் கிராமங்கள் இந்த இதே இருக்க கணிஞ்சாம்பட்டியில உள்ள போய் கழிப்பிடத்துல போய் கழிப்பிடத்துக்கு போக வேண்டியதா நாய் மாதிரி வந்து ஆலயத்துல வந்து ஸ்கூல்ல வந்து பண்ணியிருக்கான்.
இங்க செலவைக்கு இப்படி நமக்குள்ள இருக்கிற விஷயத்தை இன்னும் முடிக்காம இதுக்கு அப்பாற்பட்டு நாங்க ஒரு பெரிய களத்தை அமைக்க போறோம்னு இவங்க போறதுங்கிறது எனக்கு எப்படி சாத்தியம்னே புரியல. முதல்ல உன் வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணாம நான் போய் அமெரிக்கா ஜனாதிபதி ஆக போறேன், நான் போய் ஐநா சபையில மெம்பராக போறேன்னு சொல்ற கதையா இருக்கு. இதெல்லாம் வந்து நாங்க ஏத்துக்கிற மாதிரி இல்லை. இன்னொன்னு, இதே மிகப்பெரிய தவற நம்ம சமூகம் ஒண்ணு அவங்க அவர் தரப்புக்கு நான் இதே இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவங்க ஒண்ணு செய்யறாங்க. அதாவது வந்து எல்லா அரசியல் கட்சியிலையும் நம்ம சமூகம் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. திமுக அதிமுக எல்லாத்துலயும் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவர் என்ன பண்றாரு, திடீர்னு திரு நாம் தமிழர் சீமானுக்கு நீங்க அங்கீகாரம் கொடுங்கிறாரு. ஏற்கனவே ஒரு காமராஜரால நாங்க நொந்து நூலாய் போய் இந்த சமூகம் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். ஏற்கனவே முதுகுளத்தூர் கலவரம், இதுக்கெல்லாம் யார் காரணம்னு எங்களுக்கு தெரியாதா? ஒரு முத்துராமலிங்க தேவர் செய்த கொலை குற்றவாளியை பிடிச்சி சத்தமே இல்லாம அவங்கள நீதிமன்றத்தில் ஒப்படைக்காம உன்னை கொண்டு போய் அவங்கள கொன்னு அந்த பாடியை கிடைக்காம பண்ணது யாரு? அப்ப இருந்த காங்கிரஸ் அரசு, அப்ப இருந்த காமராஜர். இது போல் மேலும் என்ன பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தூண்டி விட்டு தான் அந்த சமூகத்தின் பின்புலமாக தான் ஒரு அரசியல் அமைப்பு நடக்குது, ஒரு அரசியல் கட்சி நடக்குது. இன்னைக்கு தினத்தந்தின்னு எடுத்துக்கிட்டா அது நாடாரோட ஊடகம் தான். அப்ப அப்படி இருக்கிற ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவரோட எங்க தேவேந்திர குலத்தை வந்து இணைங்கன்னு சொன்னா எப்படி? திராவிட ஒழிப்பு மாநாடுங்கிறீங்க. சரி, நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தரை ஒழிக்கிறதுக்கு ஒரு மாநாடுங்கிறீங்க. அப்ப நாங்களாம் யாரு கூட பயணிக்கணும் அதையாவது நல்லா சொல்லுங்க. எப்பா நான் திராவிடத்தை ஒழிக்க போறேன்ப்பா, அப்ப எல்லா தேவேந்திரனும் பிஜேபிக்கு வாங்கன்னு சொல்லு. ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல. இது எப்படி இருக்குன்னா, பாலத்து நல்லா தண்ணி போயிட்டு இருக்கு, பாலத்து நடுவில் நிறுத்திட்டு இங்கிட்டு விழுந்தா முதல்ல இருக்கு, இங்கிட்டு விழுந்தா நீதியான இருக்குன்னு சொன்ன கதையா இருக்கு. அப்ப திராவிடத்தை ஒழிக்க போறோம் அப்படிங்கிறீங்க. திராவிடத்தை ஒழிக்க போறேன்னு சொன்னா அடுத்து நாங்க எங்க போகணும் அதையாவது சொல்லுங்க.
அந்த கருத்தியில் ஒத்துருக்கவங்களாம் இன்னைக்கு மாநாடு நடத்திருக்காங்களே, மதுரையில் நடத்திருக்காங்க.
அந்த யார் கருத்தியலை ஒத்து என்ன மாநாடு நடத்திட்டாங்க?
திராவிடத்தை எதிர்க்கிறவங்களாம் சேர்ந்து தானே நடத்துறாங்க, சேர்ந்து தான் பண்ணுறாங்க.
எதுக்கட்டும், சேர்ந்து எதுக்கட்டும். இப்ப திராவிடங்கிறது வந்து அவங்க சொல்றாங்க ஒரு கருத்து. எங்களை பொறுத்தளவுக்கு என்ன சொல்றோம்னா, எங்களை பொறுத்தளவுக்கு இந்த தமிழகத்தில் வாழ அனைத்து குடிகளும் வாழட்டும், ஆனா பெரும்பான்மை தமிழ் குடிகள் ஆளட்டுங்கிறதா எங்க கருத்து. அதுக்காக இவ்வளவு நாளா மாமா வச்சா பழகினவன் எல்லாத்தையும் இங்க இருந்து நீ ஆந்திராவுக்கு ஓடிரு, நீ கேரளாவுக்கு ஓடிரு, அவர்களுக்கான உரிமை இங்கு பறிக்கப்படல. அதை சதவீதமா கொடு. பொழைக்க வந்த இடத்துல அவனுக்கு என்ன உரிமை கொடுக்கணுமோ அதை கூட நாங்க ஏத்துக்கிறோம். அப்ப இப்ப இங்க இருக்கிறது இந்த ஊர்ல எல்லாம் ரெட்டி நாயக்கப்பட்டி, அந்த நாயக்கப்பட்டி, இந்த நாயக்கப்பட்டி எல்லாம் மாமா மச்சான் பழகிட்டு இருக்கு. அப்ப எல்லாரும் எங்க அனுப்பலாம்னு அதையாவது ஒரு முடிவு பண்ணி சொல்லுங்க. திராவிட ஒழிப்புங்கிறது என்ன? நீங்க அரசியல் அங்கீகாரத்தை பெறுங்க. நீங்க தானே மெஜாரிட்டியா இருக்கீங்க. நீங்க மெஜாரிட்டியா இருந்துட்டு திராவிடங்கிறது ஒரு 2%, 2% ஒரு அரசியல்வாதியை ஒழிக்க போராடுறேன்னு சொல்றது இது என்ன கேலி கூத்தா இல்ல? அப்ப உன் சமூகத்தை ஒருங்கின நீ தேவேந்திரனா இந்த தென்காசி தொகுதியில தேவேந்திரன் எல்லாம் ஒன்றுபட்டு நிப்போம். இங்க என்ன திராவிடத்தை ஒழிக்க தேவை இருக்கு? தேவேந்திர ஓட்டு போட்டா தென்காசி பாராளுமன்றம் ஜெயிக்க போகுது. இங்க எந்த திராவிடம் இருக்கா? யாருங்க ஒழிக்க போறீங்க நீங்க? தென்காசி பாராளுமன்ற தொகுதிங்கிறது ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் ஒரே அணியில நின்று வெறும் 50% பேர் வாக்களிச்சாலே தென்காசி ஜெயிச்சிருவோம். நீங்க யாரு? அதாவது நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, அரசியல் பண்ணிலாம் இனிமேல் வந்து ஒன்னும் பண்ண முடியாது. இளைஞர்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவர்கள் ஒரு இலக்கை நிர்ணயம் பண்ணிட்டாங்க. எல்லாருமே அரசியல் களத்துல தான் பயணம் பண்றாங்க, எனக்கு நல்லா தெரியும். அவங்க போற அரசியல்ல போட்டுமே, இப்ப புதுசா வந்துகிட்டு இதை செய்யறேன் அதை செய்யறேன் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிட்டு யாரை ஒருங்கிணைச்சிருக்கீங்க? அங்க எத்தனை அமைப்பு வந்துச்சு? யார் யார் வந்தா? எல்லா தேவேந்திர குல அமைப்பு வந்துருச்சா? இதுல இந்த 2 பேரை சேர்க்கறீங்க. அதுல பாருங்க, அவங்க வந்து ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்காங்க. நீங்க அவர்களை எப்படி இதுல தேவேந்திரர்களுக்கான உரிமை போராட்டத்துல சேர்ப்பீங்க? இன்னைக்கு தமிழக முன்னேற்ற கழகத்துல அனைத்து ஜாதியும் இருக்கு, அனைத்து ஜாதியும் இருக்கு, சரியா? அவங்க எப்படி இந்த போராட்ட களத்துக்குள்ள வருவாங்க? புதிய தமிழகத்துல அருந்ததியர் பெரும்பான்மையா இருக்காங்க. இன்னைக்கு அவரும் அரசியல் கட்சி. தேவேந்திரர்களுக்கான பிரச்சனையை தேவேந்திரர்கள் தான் முடிவு பண்ணணும். தேவேந்திரர்களுக்கான பிரச்சனை இந்த முட்டா பயலுங்க கம்யூனிஸ்ட கூட்டு வந்து சங்கரன் கோயில்ல வந்து இது போராட்டம் நடத்தினாங்க பாருங்க, முட்டாளுங்க. இதெல்லாம் நீங்க என்னன்னு சொல்வீங்க? ஒரு தேவேந்திரன் பட்டியல் வெளியேற்றதுக்காக இப்ப வந்து போராடிக்கிட்டு இருக்கான். அங்க பாருங்க, கம்யூனிஸ்ட்காரன் வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கும் கம்யூனிஸ்டுக்கும் தேவேந்திரர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இது மானுட உரிமை போராளி ஐயா இம்மானுவேல் சேகரனுடைய சிலை விவகாரம் வந்து நீங்கள் தான் கையில் எடுத்தீங்க அந்த பிரச்சனையை அம்சாவரத்தில். அந்த சிலை விவகாரம் இப்போ என்ன கட்டத்தில் இருக்குது?
அதாவது அது வந்து நீதிமன்றத்துக்கு போயிருச்சு, அது உங்களுக்கு தெரிஞ்சது. நீதிமன்றத்துல முதல்ல நீதிமன்றத்துல அந்த சிலையை அப்புறப்படுத்த சொல்லி சென்னை மதுரை உயர்நீதிமன்றம் ஆர்டர் போட்டாங்க. அது வந்து நீங்க வந்து பெர்மிஷன் இல்லாம வச்சுட்டீங்கன்னு வெங்கல சிலையா. ரெண்டாவது நாங்க அதே உயர்நீதிமன்றத்துல 2 பேர் பெஞ்சில் போய் அதுக்கு ஸ்டே வாங்கிட்டோம். இப்ப ஸ்டே வாங்கி அது வழக்கு நிலுவையில் இருக்கு. உங்களுக்கு தெரியாது கிடையாது. நீதிபதிகளோட மனநிலையை பொறுத்து தான் அந்த வழக்கை எடுத்துட்டு வரணும். அதுதான் வந்து சீனியர் வழக்கறிஞர்கள்ட்ட கொடுத்துருக்கோம். இப்போ இருக்கிறவர் வந்து ஒரு சிலையை வச்சா அவர் வந்து திடீர்னு வந்து ஏன் இந்த சிலையை வைக்கிறதுக்கு ஸ்கூல் கட்ட வேண்டியதானே, லைப்ரரி தொடக்க வேண்டியதானு கேட்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தில் இப்ப சூழ்நிலை இருக்கு. அதனால அதற்கான ஒரு சரியான நீதிபதி வரப்ப அந்த வழக்கை எடுத்துட்டு வந்து கண்டிப்பாக அனைத்து வழக்கும் நல்ல முறையில் போயிடுச்சு. அந்த சிலைக்கான வழக்கு முடிவு தேவேந்திரர்களுக்கு சாதகமாகவும் அம்சேர்பட்டி தேவேந்திர இனத்துக்கு சாதகமாகவும் தான் கண்டிப்பா வரும்.
இல்லை அந்த வழக்கை வந்து தொடர்ந்து வந்து மகாசபை ஃபாலோ பண்ணுதான்னு கேட்குறேன்.
ஆமா, தொடர்ந்து நாங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல மூத்த வழக்கறிஞர் தான் அந்த வழக்கை வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. எனவே தேவேந்திரர்களோட பொது அரசியலை வந்து தயவு செஞ்சு யாரும் தொந்தரவு பண்ண வேணாம். அவர் அவர்கள் பிடித்த அரசியலை பண்ணட்டும். அதுல இனிமேல் அவங்களுக்கு தெரியும், நல்லா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க போனாலுமே தேவேந்திரர்கள் வந்து அவங்களை இருக்கிற இடத்துல அதிகாரத்தை கைப்பற்றிக்குவாங்க. அங்கேயும் அவங்க ஆட்டத்தை கலைச்சு ஏற்கனவே 30 ஆண்டு கால சமுதாய அரசியல்ல நம்ம ஆளுங்க நொந்து போயிருக்காங்க. மேலும் போய் இன்னும் வந்து நான் அதை ஒழிக்கிறேன் இதை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு எதையும் ஒழிக்கிறதுக்கு நாங்க வர மாதிரிலாம் இல்லை. முதல்ல எங்களை பட்டியலில் இருந்து வெளியேத்துங்க, அதுக்கப்புறம் இருக்கன்குடி மாரியம்மனை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, அப்புறம் எங்க வேணாலும் கூப்பிடுங்க, நாங்க வாரோம். எங்களை பொறுத்தளவுக்கு இந்த சமுதாய உரிமைக்காக கூப்பிடுறது யாரா இருந்தாலும் நியாயமான கருத்தா இருந்தா நாங்க உடனே வருவோம். ஆனா இனக்குழுக்களுக்குள்ள தயவு செஞ்சு கலவரத்தை ஏற்படுத்தக்கூடாது. இனக்குழுக்களுக்கான கலவரங்கிறது வந்து தேவையில்லாதது. எல்லாரும் எங்களோட ஒரே ஒரு கருத்து, தமிழகத்தில் தமிழர்களே ஆளணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த சாவக்கேடு நீங்கணும், அதுல நாங்க ஒற்றுமையா இருக்கோம். அதுக்காக ஒட்டுமொத்தமா இவ்வளவு நாளா தாயா பிள்ளையா பழனவங்க எல்லாத்தையும் நீங்க மொத்தமா வந்து புறக்கணிச்சு தள்ளுன்னு சொல்லி பேசுறது அதெல்லாம் ஒரு காலமும் ஏத்துக்க முடியாது. ஏன்னா உலகுக்கே உணவளிக்கிற சமூகம் இது, எல்லாரையும் அரவணைச்சு வாழ்ந்துட்டோம். எங்களோட உரிமைங்கிறது இனிமேல் இதுதான். அரசியல் அதிகாரத்துல எங்களுக்கு பெரும்பான்மை கொடுக்கணும். நீங்க அதுக்கு தான் உங்களை திரும்ப திரும்ப இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம். ஜாதி ரீதியான வாக்கெடுப்பை நடத்தி முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அது ரீதியாவே நீங்க ஒப்படைச்சிருங்க. இது வரைக்கும் எந்த கலவரமும் வந்தது கிடையாது, எதுவும் நடக்காது.
இன்னொன்னு, நம்ம வந்து ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுக்காம இது வந்து அவங்களோட குறை அவரோட குற்றச்சாட்டுலாம் சொல்லக்கூடாது. இதே இங்க தனுஷ்கோடி தலைவராக இருந்தாரு, இதே வந்து இதுல நம்ம சமுதாயத்துல வந்து அருணாச்சல ஐயா இருந்தாரு, இதே நம்ம சமுதாயத்துல தங்கவேலு இருந்தாரு, இதுக்கு முன்னாடி ராஜலட்சுமி இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க. இவங்களை தொடர்ந்து ஆளுமை தன்மையில இருக்க வேணாம்னு எவனாவது பிடிச்சி கவுத்தி விட்டானா? நீங்க போய் அதிகாரத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு தலை மறைஞ்சிருது, உங்களுக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. நீங்க தொடர்ந்து வந்து அரசியல் பயணம் பண்ணணும், மிகப்பெரிய இலக்கை அடையணும்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க தவறு செஞ்சுட்டு வந்து இன்னொரு ஆளை போய் குறை சொல்லி என்ன பண்றது? அதையும் யோசிங்க. ஒரு பக்கம் அழுத்தங்கள் இருக்கட்டும், போராடுற குணம் நமக்கு வேணும்ல. இவ்வளவு அழுத்தத்திலையும் நம்ம வந்து இந்த இடத்துல இருக்கோம்ல. அப்ப ஒரு ஆதிராவிட ஒரு இதே இருக்கட்டும், ஒரு அதிமுக ஆதிராவிட நலத்துறை கொடுக்குறப்ப பெரும்பான்மை சமூகம் நாங்க ஆதிராவிட நலத்துறை வாங்க முடியாது, எனக்கு வேற அமைச்சர் பதவி கொடுங்கன்னு கேட்டு நல்ல ஆளுமை தன்மைக்கு வர வேண்டியதானே. நம்ம கையில தான் இருக்கே தவிர தயவு செஞ்சு இது மேலும் மேலும் வந்து தலைவர்கள் பல கூறு போடுறதுக்கெல்லாம் இனிமேல் கிடையாது. எங்களை பொறுத்தவரைக்கும் நான் மகாசபையில் இருந்தாலும் சரி, இந்த எங்க தலைவர் மாவட்ட தலைவராக இருக்காரு, அப்பா வந்து ஒரு கட்சியில பொறுப்புல இருப்பார், எல்லாரும் நாங்கள் எல்லா கட்சியிலும் பொறுப்புல இருக்க தான் செய்வோம். அந்த கட்சியில இனிமேல் கேள்வி கேட்போம். இதுவரை கேட்கப்படாத கேள்விகள் இனிமேல் அரசியல்வாதிகளை பார்த்து கேட்கப்படும். நீ எத்தனை சதவீதம் இருக்க, நான் எத்தனை சதவீதம் இருக்கேன், நீ ஒழுங்கா இருந்தேன்னா இரு, இல்லாட்டி கிளம்புன்னு இனிமேல் கேள்வி கேட்கிற நிலைமைக்கு தேவேந்திரர்கள் வந்தாச்சு. சமுதாய ஒற்றுமை மட்டும்தான் இனிமேல் எங்க நோக்கம். முதல்ல நாங்க திரும்பவும் சொல்றோம், எங்களுக்கான குடிநீர், எங்களுக்கான கல்வி, எங்களுக்கான சாலை வசதி, மின்சாரம் இதுவே இந்த மாவட்டத்தில் இல்ல. என் வீடே ஒழுகிக்கிட்டு இருக்கு. எந்த நேரத்துல இந்த மாதிரி கோயிலுக்குள்ள எங்களை விட மாட்டேங்கிறான், கோயிலை புடுங்கிட்டு அனுப்புறான், ஒரு பக்கம் மோண்டு தலையில ஊத்திக்கிட்டு இருக்கான், ஒரு பக்கம் குத்துறான், இவ்வளவு ஒரு பக்கம் கற்பழிப்பு, காதலிக்காத பாவத்துக்கு கழுத்தை வெட்டுறான். முதல்ல எங்களை நாங்கள் சரி செய்கிறோம். எங்கள் இனத்தை முதலில் சுய இன திருத்தமே இங்கு முக்கியம். நம்ம திருந்துவோம், எல்லாமே திருத்தப்படும்.